أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا.
எந்திரிச்சு நிற்கணும் ப்ரேயர் வேண்டியது.
هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما.
நபியே, நாம் உமக்கு வெளிப்படையான வெற்றியை அளித்து விட்டிருக்கின்றோம். உம்முடைய முந்திய பிந்திய குறைகளை அல்லாஹ் மன்னிப்பதற்காகவும் அவன் தனது அருட்கொடையை உம்மீது நிறைவு செய்து உமக்கு நேர்வழியை காட்டுவதற்காகவும் இன்னும் மகத்தான உதவியை அவன் உமக்கு வழங்குவதற்காகவும் தான். அவன்தான் இறை நம்பிக்கையாளர்களின் இதயங்களில் சக்கீனத் நிம்மதியை இறக்கியருளினான். அவர்கள் தங்களின் நம்பிக்கையுடன் இன்னும் அதிகமான நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்வதற்காக. வானங்கள் மற்றும் பூமியிலுள்ள படைகள் யாவும் அல்லாவின் வல்லமையின் கீழ் உள்ளன. மேலும் அவன் மிகவும் அறிந்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். அவன் எதற்காக இவ்வாறெல்லாம் செய்துள்ளானெனில், இறை நம்பிக்கையாளர்களான ஆண்களையும் பெண்களையும் நிரந்தரமாக வாழச் செய்வதற்காக, கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனங்களில் நுழையச் செய்வதற்காகவும், மேலும் அவர்களுடைய தீமைகளை அவர்களை விட்டு களைவதற்காகவும் தான். அல்லாவிடத்தில் இது மகத்தான வெற்றியாக இருக்கின்றது. மேலும் நயவஞ்சகர்களான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இணை வைப்பாளர்களான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவன் தண்டனை அளிப்பதற்காகவும் தான். அவர்களோ அல்லாவை பற்றி தீய எண்ணம் கொண்டிருக்கிறார்கள். தீமையின் சுழற்சியில் தாமே வீழ்ந்து விட்டார்கள். அல்லாவின் கோபம் அவர்கள் மீது இறங்கியது. மேலும் அவன் அவர்களை சபித்தான். நரகத்தை அவர்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கின்றான். அது மிகவும் மோசமான இருப்பிடமாகும். வானங்கள் மற்றும் பூமியின் படைகள் அல்லாஹ்வுடைய வல்லமையின் கீழ் உள்ளன. மேலும் அவன் மிக வல்லமை மிக்கவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான்.